வணக்கம் நண்பர்களே. ரெகுலராக நம்ம வீட்டில் சிக்கன் எடுத்தால் என்ன செய்வோம்? சிக்கன் குழம்பு வைப்போம், இல்லை மசாலா செய்வோம். அப்படி இல்லை அப்படின்னா சைடிஷ்க்கு green chicken, chicken 65, chilli chicken அது மாதிரி செய்வோம். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக நம்ம கீ சிக்கன் செய்ய போகிறோம். ஆமாங்க, நெய் சிக்கன் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யணும் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நாம் அரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்கோம். சிக்கனை வந்து இது மாதிரி மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எதனால சொல்கிறேன் அப்படின்னா, சிக்கனில் அந்த பிளட் பார்ட்டிகல் அப்புறம் கண்ணுக்கு தெரியாத கிருமி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணும்போது அது எல்லாமே போயிடும். ஃபஸ்ட்டு இந்த கீ சிக்கனுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ண வேணாம். மல்லி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சிக்கன் ஆட் பண்ணீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி மல்லி வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஜீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது சோம்பு. எல்லாமே வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து நம்ம மிளகு ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சோண்டு வெந்தயம். காரத்துக்காக வந்து ஒரு 5 வரமிளகா, அதாவது அந்த காஞ்ச மிளகா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது எல்லாத்தையுமே வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஆட் பண்ண எல்லா ஐட்டத்தோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாமே வந்து நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் உடனே வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து அது ஹீட்டாக இருக்கும்போது மிக்சி ஜாரில் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு 2லேருந்து 3 கப்பு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி வர மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நாம் கழுவி எடுத்து வச்ச சிக்கனை வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம ஆல்ரெடி வந்து வரமிளகா போட்டு அரைச்சதுனால காரம் கொஞ்சம் இதில் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கடைசியாக நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த அந்த பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் பேஸ்ட் வந்து நல்லா சிக்கனோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பேஸ்ட் வந்து சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எண்ணெய் ஆட் பண்ணும்போது அந்த சிக்கனோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது போல் அந்த மசாலா எல்லாமே சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகியிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். சிக்கன் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே சிக்கனில் நல்லா இறங்கும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாயில் 2 அல்லது 3 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நார்மலாக வந்து நம்ம எண்ணெய் ஆட் பண்ணுவோம். எண்ணெய்க்கு பதிலாக இப்போ நம்ம நெய் ஆட் பண்ணியிருக்கோம். சிக்கன் வந்து ஊற வச்சு 1/2 அன் ஹவருக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்ச சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கனை வந்து நம்ம ஆட் பண்ண நெய்யோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. சிக்கன் வந்து நெய்யோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நாம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி இது மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நாம் சிக்கனை இது மாதிரி மூடி போட்டு வேக வைக்கும் போது தண்ணி வந்து சிக்கன்லேருந்து வெளியே வரும். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேணாம். அதில் இருக்க தண்ணியிலே வந்து அது நார்மலாக வெந்துடும். இது மாதிரி வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சிக்கனில் உள்ள எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. மசாலாவும் சூப்பராக வந்திருக்குது. அவ்வளோதாங்க, கீ சிக்கன் ரெடி. இந்த சிக்கனை நீங்கள் சைடிஷாகவும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மசாலா வந்து ஒயிட் ரைஸோட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.